வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, அக்டோபர் பதினைந்து இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் வேண்டியதெல்லாம் கிடைக்கும் என்று ஒரு நேர்முறையாக அழகாக நமக்கு எடுத்துச் சொல்கிறார். வாருங்கள் கேட்போம். வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் என்று வள்ளுவர் தன்னுடைய குறளிலே சொல்லியிருப்பதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இடத்திலே அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்வது என்னவென்றால், வேண்டியனவெல்லாம் கிடைக்கும் எப்போதென்றால் நீங்கள் வேண்டியன குறித்து ஒரு தவம் போல செய்ய வேண்டும். அந்த செய்தல் என்பது எப்படி என்றால், எனக்கு இது வேண்டும், இதற்காக இந்த படிக்கு நான் நன்றாக செய்கிறேன், இதற்கான பயன் எதுவானாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன், சித்தமாக இருக்கிறேன் என்று ஒரு தவம் போல செய்தால் அதன் விளைவு நிச்சயமாக நல்லதாகவே இருக்கும் என்று உறுதியாக கூறுகிறார். எனவே இந்த இடத்திலே வேண்டியது என்பது மற்றவரை வேண்டுவது என்பது கூடாது. பிறரை எதிர்பார்ப்பது அல்லது பிறரிடத்தில் வேண்டி பெறுவது என்பது கூடாது. அப்படி வேண்டுவது என்பது அது எதிர்பார்த்தல், அதனால் பிணக்குற நேரும். சில சில சமயங்களில் பிணக்கினாலே துன்பம் நேரும். ஆனால் அப்படி அல்லாமல் எதிர்பார்த்தல் ஏதுமின்றி எந்த செயலையும் செய்ய வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார். அப்படி செய்யும்போது உன்னுடைய நிலை என்ன, உன்னுடைய திறமை என்ன, உன்னுடைய பொருளாதார வலிமை என்ன, உன்னுடைய உடல் வலிவு என்ன என்பதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு அந்த செயலை சரியான முறையில் செய்தால் நிச்சயமாக அந்த செயலுக்கேற்ற விளைவு வந்தே தீரும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். அந்த வகையிலே இந்த பயிற்சியினை முதலில் ஒரு வாரம் துவங்குங்கள், பின்பு ஒரு மாதம் நீட்டியுங்கள். நிச்சயமாக நாளடைவில் எது செய்தாலும் அது அது குறித்த ஒரு அக்கறையோடு ஒரு செய்தவம் போல செய்தால் நிச்சயமாக பலன் நமக்கு உண்டு என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.